Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி புதினா சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி புதினா சட்னிக்கு நான் வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன், புதினாவும் ஒரு கைப்பிடி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலையும் நான் ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அது கூட தேங்காய் ஒரு முறி தேங்காய், பூண்டு, இஞ்சி, மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், பூண்டு, இஞ்சி, மிளகாய் இவ்வளவும் நீங்கள் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கரு கருகிராமல் நம்ம வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதே கடாயில் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சேர்த்து அதையும் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதக்கினா போதும். அந்த பச்சை கலர் வந்து மாறாமல் லைட்டாக வதக்கிடுங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரைக்கும் போது தான் உப்பு போட்டேன். நீங்கள் வந்து இப்போனாலும் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த தேங்காய் கடலைப்பருப்புலாம் வச்சுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு போட்டு லைட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி புதினாவை போட்டு அரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நல்லா மையாக அரைப்பட்டுரும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு கடலைப்பருப்புலாம் அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு அதை ஒரு நேரம் அரைச்சிட்டு இதை வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சா போதும், நம்மளுக்கு வந்து கொத்தமல்லி புதினா சட்னி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு வந்து கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இது தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து தால்சம் பண்ணிக்கிடலாம். நான் வந்து கொஞ்சம் துவையல் மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ப்ரெட்டு, இட்லி எல்லாத்துக்குமே வந்து நல்லா சைடிஷாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.